சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணிகள் செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும். கர்ப்பிணி பெண்கள் சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. வெளியில் வருவதை தவிர்த்து பாதுகாப்பாக வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டும். சந்திரனின் ஒளி கருவின் படாமல் பாதுகாப்பது அவசியமாகும். கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் பழங்கள் அல்லது காய்கறிகளை நறுக்குவது பிறக்கப் போகும் குழந்தையை பாதிக்கும் என நம்பப்படுகிறது. கர்ப்பிணி பெண்களும் புதிதாக குழந்தை பெற்றெடுத்த பெண்களும் கிரகண நேரத்தில் உலோகங்கள் அணிவதை தவிர்க்க வேண்டும். அதிகமான நகைகள், ஹேர்பின், ஆடை பின்கள் ஆகியவற்றை அணிவதை தவிர்க்க வேண்டும். இவைகள் தீய சக்திகளை ஈர்க்கும் தன்மை உடையதால் தாய் மற்றும் குழந்தையை இது பாதிக்கும் என நம்பப்படுகிறது. கருவில் இருக்கும் குழந்தையை தீய சக்திகள் நெருங்காமல் இருப்பதற்காக கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் தூங்காமல் விழிப்புடன் இருப்பது நல்லது. கர்ப்பிணிகள் கிரகண நேரத்தில் தர்ப்பை புல்லாலான விரிப்பில் அமர்ந்து சந்தான கோபால மந்திரத்தை உச்சரிப்பது சிறப்பு. இது குழந்தைக்கு ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் அளிக்கும். தீய சக்திகள் நெருங்காமல் இருக்க கர்ப்பிணி பெண்கள் சந்திர கிரகணம் துவங்குவதற்கு முன்பும் முடிந்த பிறகும் கங்கை தீர்த்தம் இருந்தால் சாப்பிடுவது நல்லது. கிரகண காலம் முடிந்த பிறகும் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடும் தண்ணீர் மற்றும் உணவில் துளசி இலைகளை கலந்து சாப்பிடுவது நல்லது.